முதல் கல்யாணம் தான் மொத்தமா ஊத்திக்கிச்சுன்னு விவாகரத்துக்கு அப்புறமா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்ட நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சரண்யா பொன்வண்ணன். சரண்யா அவர்களுக்கு ரெண்டு கல்யாணம் ஆகியிருக்கு அப்படின்னு இங்க நிறைய பேருக்கு தெரியாது. சரண்யா பொன்வண்ணன் அப்படின்னா எல்லாருக்குமே பாசமான துடிப்பான அம்மாவா தான் ஞாபகம் வரும். ஆனா அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது, பல திருப்பங்களை கொண்டது. அவங்க முதல்ல வீட்டுல பார்த்த பையனை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனா கல்யாணமான சில வருஷங்கள்லேயே ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாம பிரிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா சினிமாவில் கவனத்தை செலுத்தின சரண்யா சும்மா பீக்ல இருக்கும்போது பிரபல நடிகரும் டைரக்டருமான பொன்வண்ணனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இந்த வாழ்க்கை சரண்யாக்கு சூப்பரா அமைஞ்சிச்சு. அவங்களுக்கு அழகான ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. ரீசெண்டா தான் ரெண்டாவது பொண்ணுக்கு நிச்சயதார்த்தத்தையும் முடிச்சிருக்காங்க. சரண்யா பொன்வண்ணனோட மகள்களுக்கு சினிமால வரணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் சுத்தமா இல்ல. அதனால அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே ரெண்டு பேரையும் மிகப்பெரிய டாக்டரா உருவாக்கியிருக்காங்க சரண்யா. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஊர்வசி. தென்னிந்திய சினிமாவுல ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான நடிகை அப்படின்னா ஊர்வசி தான். ஊர்வசியை ஹீரோக்கள் கூடயே நம்ம போட்டி போட வைக்கலாம். இவங்களோட நடிப்பு திறமைக்கு இதுவரை எக்கச்சக்க பாராட்டுகள் வந்திருக்கு. ஆனா அவங்களோட கல்யாண வாழ்க்கை அந்த மாதிரி கிடையாது. முதல் திருமணம் நடிகரும் தயாரிப்பாளருமான மனோஜ் கே ஜெயின் கூட நடந்திருக்கு. ஆனா ஊர்வசி நினைச்ச மாதிரி அவங்களோட கல்யாண வாழ்க்கை போகாம எப்ப பார்த்தாலும் ஒரே சண்டை, சில கருத்து வேறுபாடுகள் வேற. அந்த டைம்ல ஊர்வசிக்கு குடிக்கிற பழக்கம் வேற இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த வாழ்க்கை செட் ஆகாது அப்படின்னு ஊர்வசி அபிஷியலா பிரிஞ்சு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதிமூணுல சிவபிரசாத் அப்படின்றவரை ஊர்வசி இரண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த திருமண வாழ்க்கை அவங்க நினைச்ச மாதிரி நல்லாவே போச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சௌந்தர்யா ரஜினிகாந்த். ரஜினிகாந்தோட இளைய மகள் தான் சௌந்தர்யா ரஜினிகாந்த். இவங்க நடிப்புல பெருசா ஆர்வத்தை காட்டல அப்படின்னாலுமே ரஜினியை வச்சு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணிருக்காங்க. சௌந்தர்யா ரஜினிகாந்துக்கு ரெண்டாயிரத்தி பத்துல அஸ்வின் அப்படின்றவர் கூட கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுவே செம்ம கிராண்டா தான் நடந்துச்சு. ஆனா அஸ்வினுக்கும் சௌந்தர்யாக்கும் சுத்தமா செட் ஆகல. சில கருத்து வேறுபாடு காரணமா சில வருஷங்கள்லயே பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினேழுல அபிஷியலா விவாகரத்து வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா சௌந்தர்யா ரஜினிகாந்த் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விசாகன் வணங்காமுடி அப்படின்றவரை இரண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இரண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டவர் மிகப்பெரிய தொழிலதிபர். இப்போ சௌந்தர்யா விசாகன் கூட ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சம்யுக்தா. பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமா பயங்கரமா ஃபேமஸான நடிகை தான் சம்யுக்தா. இவங்க இப்போ ஒரு ஃபேஷன் மாடலாவும் இருக்காங்க. அதே மாதிரி சில படங்கள்லையும் நடிச்சிட்டு இருக்காங்க. சம்யுக்தா அனிருதா ஸ்ரீகாந்த கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணமான செய்தியே நிறைய பேருக்கு தெரிய வந்துச்சு. அவங்களோட பர்சனல் லைஃபை பத்தி அவங்க என்னைக்குமே வெளியே சொல்லிக்கிட்டது கிடையாது. பட் அவங்க நினைச்ச மாதிரி முதல் வாழ்க்கை அமையல அப்படின்னாலுமே ரீசெண்டா கிரிக்கெட் வீரரான அனிருத் ஸ்ரீகாந்த லவ் பண்ணி இரண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இது ரெண்டு பேருக்குமே இரண்டாவது திருமணம் தான். இருந்தாலும் அதை பத்திலாம் கொஞ்சம் கூட கவலைப்படாம ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க ரெண்டு பேரும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அதித்தி ராவ். அதித்தி ராவ் ரொம்ப ரொம்ப அழகா இருப்பாங்க. அதனாலேயே அவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைச்சிச்சு. டேலண்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஒரு சூப்பரான நடிகை தான். இவங்க சினிமாக்குள்ள வந்த சில வருஷங்கள்லயே, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயே சத்யதீப் மிஸ்ரா அப்படின்றவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அவங்க நினைச்ச மாதிரி அவங்களோட கல்யாண வாழ்க்கை போகல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கல்யாணம் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்துலயே அதித்தி ராவ் தனியா வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட பத்து வருஷம் சிங்கிளா சுத்திட்டு இருந்த அதித்தி ராவ் சித்தார்த்தோட காதல் வலையில சிக்கிறாங்க.
சித்தார்த்துக்கும் இது இரண்டாவது கல்யாணம் தான். சித்தார்த்தும் அதித்தி ராவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ சந்தோஷமா அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அமலா பால். ரொம்பவே துணிச்சலான நடிகை அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவங்களோட முதல் கல்யாணம் ஏ எல் விஜய் கூட செம கிராண்டா நடந்துச்சு. ரெண்டு பேருமே தலைவா படத்துக்கு அப்புறமா காதலிக்க ஆரம்பிச்சு ஒரு வழியா கல்யாணத்தையும் நல்லபடியா முடிச்சாங்க. ஆனா அமலா பால் பார்ட்டிக்கு போறாங்க, அங்க போறாங்க, இங்க போறாங்கன்னு ஏ எல் விஜய் எக்கச்சக்க குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. அமலா பாலை நடிக்கவே கூடாதுன்னு சொன்னதாகவும் சில தகவல்கள் இருக்கு. அது எதுவுமே அமலா பாலுக்கு பிடிக்காததுனால அந்த லைஃப்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா ஜெகத் தேசா அப்படின்றவரை ரெண்டாவதா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த கல்யாண வாழ்க்கை அமலா பாலோட வாழ்க்கையை மொத்தமா மாத்திச்சுன்னு சொல்லலாம். இப்போ அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு.